ரொம்ப சிம்பிளாக ஒரு கத்திரிக்காய் தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இந்த கத்திரிக்காய் தொக்கு ஒயிட் ரைஸோடு சேர்த்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். சோம்பு ஜீரகமும் நல்லா பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிட்டு இதில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கிறேன். இந்த கத்திரிக்காய் அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதில் இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்காக ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வேக வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்துக்கிட்டுருக்கு. இது நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கத்திரிக்காயும் நல்லா வெந்திருக்கு. இது நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சுவையான கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிட்டு. இந்த கத்திரிக்காய் தொக்கு சாதத்தில் போட்டு நம்ம சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Okay, bye friends.